பாரம்பரியம், ஆரோக்கியம், இயற்கை இந்த மூன்றையும் மக்களிடம் கொண்டு செல்வதே நமது JK Paramparya நிறுவனத்தின் நோக்கம். முன்னோர்கள் கற்றுத்தந்த பாரம்பரிய உணவுகள், சத்துள்ள முளைக்கட்டிய சிறுதானியங்கள், நவதானியங்கள் கொண்டு ஆரோக்கிய தயாரிப்புகளை சுத்தமாகவும் சுவையாகவும் உலகிற்கு அளித்து இன்று ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் நம்பிக்கையாக வளர்ந்து வருகிறது நமது JK Paramparya. ரசாயனங்களால் நிரம்பிய உலகில் இன்று நாம் சுவாசிப்பது முதல் சாப்பிடுவது வரை அனைத்தும் மாசடைந்துள்ளது. இந்த நேரத்தில் ஒரு தூய்மையான மாற்றம் அவசியம். அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இப்போது ஆரோக்கிய உணவுகளுடன் சேர்ந்து இயற்கையை பாதுகாக்கும் ஒரு புதிய முயற்சியாக JK Paramparya பெருமையாக அறிமுகப்படுத்துகிறது Ecopar பயோ என்சைம் ப்ராடக்ட்ஸ். வீட்டை சுத்தம் செய்வதற்கு மற்றும் விவசாயத்திற்கு என ஒவ்வொரு தருணத்திலும் உங்களுடன் நிற்கும் தயாரிப்புகள். Bio dish wash, bio floor cleaner, bio toilet cleaner, bio car wash, bio fertiliser, bio shampoo, bio face wash, bio body wash, bio body lotion, bio shaving gel, bio toothpaste, bio foot crack gel, bio laundry wash. ரசாயனங்கள் நிறைந்த உலகத்தில் நம்மை காக்கும் இயற்கை சக்திகள் தான் பயோ என்சைம் ப்ராடக்ட்ஸ். 100% இயற்கையிலிருந்து பெறப்பட்ட இத்தயாரிப்புகள் உங்கள் வீட்டிற்கும் உடலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் முழுமையான பாதுகாப்பை வழங்குகின்றன. Ecopar bio enzyme products, pure, safe, natural.